வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சீதாவோட அம்மா சாப்பிடாம கடைக்கு கிளம்புறாங்க. இல்லம்மா சாப்பிட்டு தான் போகணும்னு சீதா பிளேட்ல சாப்பாடை போட்டுட்டு வர்றாங்க. சரி கூட நான் சாப்பிடுறேன்னு அவங்க அம்மா சொல்ல, இல்ல இல்ல நீ உட்கார் நான் ஊட்டி விடுறேன் அப்படின்னு சீதா ஊட்டி விட நெகிழ்ச்சியோட அவங்க அம்மா பார்த்துட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஆ சாப்பிடுமான்னு சீதா ஊட்டி விட்டுட்டு இருக்க, அம்மா அப்படின்னு கூப்பிட்டுட்டு Meena வர்றாங்க. வா மீனான்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் வாக்கான்னு சீதாவும் கூப்பிடுறாங்க. என்ன சீதா வழக்கம் போல அம்மா சாப்பிடாம கிளம்புறேன்னு சொன்னாங்களா அப்படின்னு Meena கேட்க, ஆமாக்கா சாப்பிடாம போறது, நைட்டு மீந்து போனதை காலையில சாப்பிடுறது, சில சமயம் சாப்பிடுறதே இல்லைன்னு சீதா கம்ப்ளைண்ட் பண்ண, ஏமா இப்படி பண்ற, டைமுக்கு சாப்பிட மாட்டியா நீன்னு Meena அவங்க அம்மாட்ட கோச்சிக்கிறாங்க. திகைச்சு போற அவங்க அம்மா, ஏய் நான் தாண்டி உங்களுக்கு அம்மா, என்னடி சும்மா மிரட்டிட்டு இருக்கீங்க, கிழவிங்க மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க, எனக்கு சாப்பிட தெரியாதா அப்படின்னு மீனாவோட அம்மா கேட்க ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. சரி Meena, உங்க வீட்டுல பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதா, ரோஹிணி இப்ப வீட்டுல தானே இருக்கா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, ஆமாம்மா அதான் பாட்டி வந்து எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிட்டாங்கல்ல, இருந்தாலும் அத்தை ரோஹிணி ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க, அவங்க புருஷன்கிட்ட கூட பேச விடுறது இல்ல, வேலைக்கு கூட போக விடுறது இல்ல அப்படின்னு Meena சொல்ல, அந்த பொண்ணு பண்ணதும் தப்புதான், இவ்ளோ பெரிய பொய்யா சொல்லிருக்கு, அதுக்காக உன் மாமியார் இப்படி பண்றது சரியில்லை Meena அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்ல, என்ன சரியில்லை, அவங்க பணக்கார மருமகன்னு சொல்லி எத்தனை நாள் நம்மள மட்டம் தட்டி இருக்காங்க, ஹம் அந்த ரோஹிணி ரொம்ப சீன் போடுவாங்க, இப்ப எல்லாமே ரீல்னு தெரிஞ்சிருச்சுல்ல, எல்லாமே உங்களுக்கு தேவைதாம்மா அப்படின்னு சீதா சொல்ல, முதல்ல பணத்தை விட மனுஷங்க தான் முக்கியம்னு நினைக்கிற மனசு வேணும், அத உன் மாமியார் எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரியல. சரி மாலை வாங்க ஆள் வருவாங்க, நான் கிளம்புறேன், நீ இருந்து சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு அவங்க அம்மா கிளம்ப, சரிம்மா நீ பார்த்து போ, நானும் ரெண்டு மூணு இடத்துக்கு போ கொடுக்கணும், கொடுத்துட்டு கடைக்கு வந்துடுறேன் அப்படின்னு Meena சொல்ல, சரிடி மறக்காம சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. பார்த்துட்டு நிக்கிற Meena கிட்ட, அக்கா நீ உட்காரு நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு சீதா சொல்ல, இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம் நான் சாப்பிட்டு தான் வந்தேன், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வா வந்து உட்காருங்கிறாங்க Meena. சீதா கொஞ்சம் பதற்றத்தோட நிக்க, வா உட்காருன்னு கூப்பிடுறாங்க Meena. தயக்கத்தோடயே உட்கார்ந்துட்டு சொல்லுக்கான்னு கேட்க, நீ சாப்பிட்டியான்னு Meena கேக்குறாங்க. இல்ல இல்ல போகும்போது சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சீதா சொல்ல, நீயும் சரியா சாப்பிடுறது இல்லையா அப்படின்னு Meena கேட்க, இல்லக்கா நான் நல்லாதான் சாப்பிடுறேங்கிறாங்க சீதா. உடம்பே போட மாட்டேங்கிற, இழைச்சிக்கிட்டே இருக்க அப்படின்னு Meena கேட்க, எப்பவும் போலதானேக்கா நான் இருக்கேன் அப்படின்னு சீதா கேட்க, வத்தல் மாதிரி குறைஞ்சுக்கிட்டே போற, கல்யாண வயசாகுது சீதா, நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்த வேண்டாமா அப்படின்னு Meena கேட்க, அட போக்கா நீ வேற, கல்யாணம்னு ஒண்ணு நடக்கும்போது பாத்துக்கலாம் அப்படின்னு சீதா சொல்ல, அதுக்கான நேரம் வந்த மாதிரி தான் தெரியுது அப்படின்னு Meena சொல்ல, என்ன நீ ஏதோ பூடகமா பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சீதா கேட்க, இல்ல நீ வேலைக்கு எப்பவும் பஸ்ல தானே போவ அப்படின்னு சீதா கேட்க, ஆமா என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தி வண்டி விக்கிறேன்னு சொன்னா நான் வாங்கலான்னு பாத்தேங்கிறாங்க சீதா. வாங்க வேண்டியதுதானே அப்படின்னு Meena கேட்க, இல்லக்கா எதுக்கு அதுக்கு வேற செலவு பண்ணணும், மாசம் மாசம் டியூ கட்டணும், அதான் வேண்டான்னு விட்டுட்டேன் அப்படின்னு சீதா சொல்ல, ஆமா உன்னைய வண்டியில கூட்டிட்டு போய் விடுறதுக்கு தான் ஃப்ரெண்டெல்லாம் இருப்பாங்கல்ல அப்படின்னு Meena கேட்க, நீ என்ன சொல்ற, ஏன் இதெல்லாம் கேக்குற அப்படின்னு சீதா கொஞ்சம் பயத்தோடு கேட்க, இன்னைக்கு நீ பஸ்ல தான் வந்தியா அப்படின்னு Meena கேட்க, சீதா அமைதியா இருக்காங்க. சரி எந்த ரூட் பஸ்ல வந்த சொல்லு, இன்னைக்கு பஸ் வேற ஏதாவது ரூட் மாதிரி வந்துருச்சா என்ன அப்படின்னு Meena கேட்க, பஸ் ரூட் மாதிரி வந்துச்சா இல்ல நான் ரூட் மாதிரி வந்தேனான்னு கேக்குறியா? நான் வண்டியில இன்னைக்கு ஒருத்தர் கூட வந்ததை நீ பாத்திருக்க, அதை தானே கேக்குறேன்னு டைரக்டாவே சொல்லிடுறாங்க சீதா. ம் பார்த்தேன், நான் யாருன்னெல்லாம் கேட்கல, ஃப்ரெண்டா கூட இருக்கலாம், ஆனா புதுசா எப்படி அப்படிங்கிறாங்க Meena. ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சீதா சொல்ல, சில பேர் ஃப்ரெண்டா மட்டும் இருப்பாங்க, சில பேர் அப்படி நினைக்க மாட்டாங்க. நீ அப்படி நினைக்கலனாலும் சம்பந்தப்பட்டவங்க அப்படியே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு Meena கேட்க, நீ கேட்கறது எனக்கு புரியுதுக்கா, ஃப்ரெண்டா தான் பழகணும், ஆனா ஒரு நாள் வந்து அவர் என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு அப்படின்னு சீதா சொல்ல, உனக்கு அப்படிங்கிறாங்க Meena. எனக்கும் பிடிச்சிருக்குக்கா, நானே உங்ககிட்ட சொல்லலான்னு தான் இருந்தேன், அவரை உங்ககிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்னு தான் நினைச்சேன் அப்படின்னு சீதா சொல்ல, அப்ப லவ் பண்ற அதானேங்கிறாங்க Meena. சீதா எந்த பதிலும் சொல்லாம அமைதியா உட்கார்ந்திருக்க சிரிக்கிற Meena, சரியான ஆள் தாண்டி நீ காதை பிடிச்சு திருகுறாங்க, ஐயோ வலிக்குதுக்கா அப்படின்னு சீதா அலற, ஏய் கல்யாணமே வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்த, இப்ப லவ் வந்துருச்சா உனக்கு அப்படின்னு Meena கேட்க, அது அவர் தான் முதல்ல கேட்டாரு, நான் உடனே எதுவும் சொல்லல, இப்ப கூட லிமிட்டா தானே சீதா சொல்லிக்கிட்டு இருக்க. ஏய் அதெல்லாம் சொல்லணும்னு அவசியமே இல்ல, நீ ஏன் தங்கச்சி, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு Meena சொல்ல, அவர் நல்லவருக்கா, நான் சொன்னேன்லக்கா அவர் அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருந்தப்ப நான் தான் பார்த்தேன்னு அப்படின்னு சீதா சொல்ல, ஓ நான் கூட நினைச்சேன் அவரா தான் இருக்கும்னு, நீ என்கிட்ட சொல்ல வேண்டியதானேடி, நாங்க அவர் வீட்டுக்கு போய் பேசியிருப்போம்ல அப்படின்னு Meena கேட்க, ஐயோ அக்கா இப்பவும் நான் எந்த முடிவும் முழுசா எடுக்கல, கொஞ்ச நாள் பழகி எல்லாம் சரியா வரும்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் நான் ஒரு முடிவு எடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சீதா சொல்ல, உனக்கெல்லாம் நான் புத்தி சொல்ல வேண்டியதே இல்ல சீதா, நம்ம குடும்பத்தோட நிலைமை என்னன்னு உனக்கு நல்லா தெரியும், உன் வாழ்க்கைக்கு நீ சரியான முடிவு எடுக்கிறதுல எந்த தப்பும் இல்ல, நீ சந்தோஷமா இருந்தா அதுவே எங்களுக்கு போதும் அப்படின்னு சந்தோஷமா சொல்ற Meena எழுந்து நிக்க சீதாவும் கூடவே நிக்கிறாங்க. அவங்க அப்பா போட்டோவை பார்த்துட்டு, சீதா அப்பா நம்மள விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம அம்மா மூணு பேருக்காக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அவங்க மனசு சங்கடப்படுற மாதிரி நாம நடந்துக்க கூடாது, உனக்கு அது புரியும்னு நினைக்கிறேன்னு Meena சொல்ல, எனக்கு தெரியும்க்கா, நான் நம்ம குடும்பத்தை மீறி உன்னை மீறி எல்லாம் அவசரப்பட மாட்டேன். இப்பவும் சொல்றேன், நான் இன்னும் சரியான டெசிஷன் எடுக்கலக்கா. இப்ப பழகிட்டு இருக்கோம். அப்படியே நான் முடிவெடுத்தாலும் உனக்கு, மாமாவுக்கு, அம்மாவுக்கு, வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் சம்மதமே இருந்தாதான் அடுத்தது நடக்கும் அப்படின்னு சீதா சொல்ல, நீ ஒரு முடிவெடுத்தா கண்டிப்பா அது சரியா இருக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு சீதா. நீ பழகிட்டு முடிவெடுக்கிறேன்னு சொல்ற, அதுக்காக ரொம்ப நாள்லாம் பழகிட்டு இருக்க கூடாது. சரின்னு தோணுனா சட்டுன்னு சொல்லிடணும். உன் வாழ்க்கைக்கு சரியான ஆளா இருக்கும்னு தோணுனா சம்மதம்னு சொல்லிடு. ரொம்ப நாள் தள்ளி போட்டுறாதங்கிறாங்க Meena. சீக்கிரம் நான் சொல்றேன்கான்னு சீதா சொல்ல, சரி நீ என்ன முடிவெடுத்தாலும் நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு Meena சொல்ல, நம்ம குடும்பத்துக்கு எல்லா விதத்துலயும் சரியா இருப்பாருன்னு தெரிஞ்சா மட்டும் போதும் அப்படின்னு சீதா சொல்ல, சரி சீதா, உனக்கு சீக்கிரமே கல்யாணம் நடந்தா அதுவே எனக்கு சந்தோஷம் தாங்கிறாங்க Meena. சீதா Meena வோட கைய புடிச்சிட்டு, அக்கா நான் சொல்ற வரல அம்மா கிட்ட சொல்ல வேணாம்னு சொல்ல சொல்ல மாட்டேங்கிறாங்க சி Meena. மாமா கிட்டையும் சொல்லிடாதக்கான்னு சீதா சொல்ல, ஆமா அவருக்கு தெரிஞ்ச உடனே மாப்பிள்ளை யாரு என்னன்னு விசாரிச்சுக்கிட்டு போயிடுவாரு. எல்லாம் கூடி வந்த பிறகு நான் அவர்கிட்ட சொல்றேன் அப்படின்னு Meena சொல்ல, ரொம்ப தேங்க்ஸ்கான்னு Meena வை ஹக் பண்ணிக்கிறாங்க சீதா. விஜயா வீட்டுல Meena ன்னு கூப்பிட்டுட்டு முத்து உள்ளார வர, இங்க இருக்கேங்கன்னு சவுண்டு வருது. நேரா கிச்சனுக்கு வர்றாரு முத்து. வர வர அப்படியே ஜாலியா பின்பக்கமா இருந்து சுச்சு சுச்சு சுச்சுன்னு கட்டி பிடிக்க, ஏங்க விடுங்க என்ன பண்றீங்க அப்படின்னு Meena கேட்க, ஏன் பொண்டாட்டியும் நான் கட்டி பிடிக்கிறேன் இப்ப என்ன அதுக்கு அப்படின்னு முத்து சொல்ல, இங்க நம்ம மட்டுமா இருக்கோம், வீட்டுல மத்தவங்களும் இருக்காங்க, பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு Meena கேட்க, என்ன நினைப்பாங்க, புருஷனும் பொண்டாட்டியும் ரொமான்ஸ் பண்றாங்கன்னு நினைப்பாங்க அப்படிங்கிற முத்து மறுபடியும் கட்டி பிடிக்க, ஏங்க கூட்டு குடும்பமா இருக்கப்ப பார்த்துதாங்க இருக்கணும் அப்படின்னு Meena சொல்ல, அடப்போ Meena, இப்படிலாம் இருந்தாதான் கூட்டு குடும்பமே வரும், இது கூட தெரியல உனக்குங்கிறாரு முத்து. ஆ ஆ இத மட்டும் நல்லா பேசுங்க, காஃபி போடவாங்கன்னு Meena கேட்க, இல்ல வேணாம் கொஞ்ச நேரம் ஆகட்டுங்கிற முத்து. இன்னைக்கு சீதாவை பார்த்தேன், நடு ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தா. எங்க போறேன்னு கேட்டேன், ஏதோ ஃப்ரெண்டு வந்து டிராப் பண்ணிட்டு போனதா சொன்னா அப்படின்னு முத்து சாதாரணமா சொல்லிட்டு இருக்க, திகைச்சு போற Meena திரும்பி பார்த்து அது யாருன்னு பாத்தீங்களான்னு கேக்குறாங்க. ஆஹா இல்ல அதெல்லாம் தெரியல, யாரோ ஒரு பொண்ணு டிராப் பண்ணிட்டு போச்சான், நான் கூட வீட்டுல வந்து விட்டுறேன்னு சொன்னேன், அது ஏதோ மளிகை பொருள்லாம் வாங்கிட்டு போகணும்னு சொல்லுச்சு அப்படின்னு முத்து சொல்ல, ஆமாங்க நான் வீட்டுக்கு போயிருந்தேன், உங்களை பார்த்ததா சொன்னாங்கன்னாங்க Meena. இப்படி நடந்தும் பஸ்லயுமா போயிட்டு இருக்குது, பேசாம ஒரு வண்டி வாங்கி கொடுத்துருவோமாங்கிறாரு முத்து. இல்லங்க அவளே வாங்குற ஐடியாவில தான் இருந்தாலாம், அப்புறம் வேண்டான்னு விட்டுட்டாலாம் அப்படின்னு Meena சொல்ல, ரொம்ப கஷ்டமா இருந்தா சொல்லு, பைக்ல போட்டு எடுத்து கொடுத்துருவோம் அப்படின்னு முத்து சொல்ல, அவ கேட்டா சொல்றேங்க, பாவம் இப்ப வீட்டை அவதான் பாத்துக்கிறா, என்னையும் முன்ன மாதிரிலாம் அதிகமா காசு கொடுக்க விட மாட்டேங்கிறா, எல்லாத்தையும் அவதாங்க செய்யறாங்கிறாங்க Meena. நல்ல விஷயம் தானே Meena, ஒரு பொண்ணு பொறுப்பா குடும்பத்தை பாத்துக்கிறா, குடும்பத்தோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு பொறுப்பா வேலைக்கு போய் அம்மா தம்பிய பாத்துக்கிறா, பெருமையான நல்ல விஷயம் தானே இதுங்கிறாரு முத்து. இருந்தாலும் அவ வயசுக்கு மத்த பசங்க மாதிரி நிறைய ஆசை இருக்கும்ல, அப்படின்னு Meena கேட்க, அதுக்கு என்ன Meena, குடும்பம் ஓரளவுக்கு ஸ்டெடி ஆயிடுச்சுன்னு வையேன், அப்புறம் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ வேண்டியதுதான். ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்டாதான் அப்புறம் பின்னாடி வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு கூட தான் உன்னை வீட்லயே வச்சு கஷ்டப்படாம பாத்துக்கணும்னு ஆசை. ஆனாலும் உன்னால இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்லயே இருக்க முடியுமா அப்படின்னு முத்து கேட்க, ஐயோ என்னாலெல்லாம் இருக்க முடியாதுங்க அப்படின்னு Meena பதற, அதுவும் கரெக்ட், ஆனா எங்க அம்மா இருக்கிற வீட்ல இருக்க முடியுமா அப்படின்னு முத்து கேட்க, ஏங்க அமைதியா பேசுங்க, கேட்டுற போறாங்க, வீட்டுலதான் இருக்காங்கன்னு எச்சரிக்கை பண்றாங்க Meena. ஆ அப்படின்னு முத்து நாக்க நீட்டி விளையாட்டா பண்ணிட்டு இருக்க ரூமை விட்டு விஜயா வெளியே வர்றாங்க. கரெக்டா அதே நேரம் ரோகிணி செருப்ப கழட்டிட்டு உள்ளர வர, எங்க போயிட்டு வர்ற அப்படின்னு விஜயா கேட்க, அது வேலைக்கு தான் ஆண்டி, ஸ்ருதி சொன்ன ஃபங்க்ஷனுக்கு தான் அப்படின்னு ரோகிணி ரொம்பவே மெதுவா சொல்ல, அப்ப வேலைக்கு போயிட்டு வர்ற அப்படின்னு விஜயா கேட்க ரோகிணி ஆமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அடுப்பு வேலையை விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறதுக்காக வேகமா கையை தொடச்சிட்டு Meena வெளியே வர, கூடவே முத்தும் வர்றாரு. சரி வேலைக்கு போய் எவ்வளவு சம்பாதிச்ச அப்படின்னு Meena கேட்க, அது பெரிய ஃபங்க்ஷன் தான், அதுல டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்துச்சுங்கிறாங்க ரோகிணி. ஓஹோ அப்படிங்கிற விஜயா டக்குன்னு கையை நீட்டி அந்த பணத்தை கொடுங்கிறாங்க. என்னங்க அத்தை புதுசா ரோகிணி கிட்ட சம்பள பணத்தெல்லாம் கேக்குறாங்க அப்படின்னு Meena கேட்க, இரு பாப்போங்கிறாரு முத்து. ரொம்பவே திகைச்சு போய் நிக்கிற ரோகிணி அங்க நிக்கிற முத்துவையும் மீனாவையும் பாக்குறாங்க. ஏய் என்ன நிக்கிற, பணத்தை கொடுன்னு அதட்டுறாங்க விஜயா. இல்ல ஆண்டி, பேமெண்ட்டை அக்கௌண்ட்ல தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஏன் பணமா வாங்க வேண்டியது தானே அப்படின்னு விஜயா கேட்க, இல்ல ஆண்டி இப்பெல்லாம் யாருமே பேமெண்ட்டை கையில கேஷா குடுக்கறது இல்ல, ஆன்லைன்ல தான் அனுப்புறாங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, அப்ப எல்லா தடவையும் அப்படிதான் வருமான்னு கேக்குறாங்க விஜயா. ஆமா ஆண்டி மேக்சிமம் அப்படிதான் அப்படின்னு ரோகிணி சொல்ல, அப்ப சரி ஏடிஎம் கார்டை எடு நான் அசால்ட்டா சொல்றாங்க விஜயா. ரோகிணி மட்டும் இல்ல முத்துவும் மீனாவும் கூட திகைச்சு போறாங்க. உங்க கார்டு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது ஆண்டி அப்படின்னு ரோகிணி சொல்ல, என்ன விளையாடுறியா, நான் உன் கார்டு கேட்டேன் அப்படின்னு விஜயா சொல்ல, முத்துவும் Meena ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே நிக்கிற ரோகிணி, ஏன் கார்டா, ஏன் கார்டு எதுக்கு ஆண்டி கேக்குறீங்க அப்படின்னு ரோகிணி கேட்க, பணத்தெல்லாம் உன் அக்கௌண்ட்ல தானே போடுறாங்கன்னு சொன்ன, அப்ப உன் ஏடிஎம் கார்டு என்கிட்டயே இருக்கட்டும் குடு அப்படின்னு விஜயா சொல்ல, இவங்க என்ன வசூல் ராணியா மாறிட்டாங்க, கார்டெல்லாம் கேக்குறாங்க அப்படின்னு முத்து Meena கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. உங்ககிட்ட தான் கேக்குறேன் குடு அப்படின்னு விஜயா மிரட்ட தயங்கிட்டு முத்து Meena ஒரு பார்வை பார்த்துட்டு கார்டு எடுத்து கொஞ்சம் வெடுக்குன்னு இந்தாங்க ஆண்டி நீட்டுறாங்க ரோகிணி. லெப்ட் ஹேண்டால கார்டை வெடுக்குன்னு வாங்கிக்கிற விஜயா, இலைய போட்டுட்டு சோறு வைக்கலன்னா முடியுமா அப்படின்னு விஜயா கேட்க, அது முடியாதுன்றாங்க ரோகிணி. வெறும் கார்டை மட்டும் குடுக்கற, நம்பர் என்ன, பின் நம்பர் அப்படின்னு விஜயா கேட்க, அது உங்க பையன் பிறந்த வருஷங்கிறாங்க ரோகிணி. பையன்னா எனக்கு மூணு பேர் இருக்காங்கன்னு விஜயா சொல்ல, உடனே சந்தோஷமாகற Meena, ஏங்க அத்தை உங்களையும் சேர்த்து சொல்றாங்க அப்படின்னு சொல்ல ஒரு ஃப்ளோவ்ல சொல்லிருப்பாங்கங்கிறாரு முத்து. உங்க பெரிய பையன் பிறந்த வருஷம் அது அப்படின்னு ரோஹிணி கேட்க, அதை எதுக்கு இப்ப கேக்குறேங்கிறாங்க விஜயா. சொல்லுங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க, அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல பிறந்தான் அப்படின்னு விஜயா அசால்ட்டா சொல்ல பின் நம்பரும் அதுதாங்கிறாங்க ரோஹிணி. உடனே ரோஹிணி கடுப்பை மறைச்சிட்டு ரூம்குள்ள போயிட முத்துவும் Meenaவும் இன்னும் அங்கதான் நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் உன்னைய காஃபி போடுன்னு சொன்னேன்ல அப்படின்னு Meenaவை மிரட்ட, இதோ போடுறேங்கிறாங்க அவங்க. உம் சீக்கிரம் அப்படின்னு விஜயா Meenaவை மிரட்டுறாங்க. பாத்தியா Meena, பார்லர் அம்மாவோட ஏடிஎம் கார்டையே வாங்கி வச்சுட்டாங்க, அம்மா ஃபுல் ஃபோர்ஸ்ல இறங்கிட்டாங்க போல அப்படின்னு முத்து சொல்ல, ஆனாலும் இதெல்லாம் தப்புங்க, என்ன கொடுமை இதுன்னு Meena கேட்க, இதுதான் மாமியார் கொடுமை, பார்லர் அம்மா கஷ்டப்பட்டு சம்பாதிக்குமா, எங்க அம்மா அதை வாங்கி வச்சுக்குவாங்களாம், அதுவும் இப்ப சொத்தெல்லாம் எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, அதான் இனிமே பார்லர் அம்மாவுக்கு இந்த மாதிரி திடீர் திருப்பம்லாம் அடிக்கடி நடக்கும் அப்படிங்கிற முத்து ம் போ அப்படிங்க டீ கிண்ணத்தோட போறாங்க Meena. ரூம்குள்ள வர்ற ரோகிணி ரொம்பவே கடுப்பா ஹேண்ட்பேக்கை தூக்கி அடிச்சுட்டு ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம கார்டை வேற வாங்கி வச்சுக்கிட்டாங்க, இப்படியே போனா இங்க இருக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுமே அப்படின்னு கோவமா பல்ல கடிச்சிட்டு யோசிக்கிறாங்க ரோஹிணி. அடுத்து நைட்டாக மனோஜ் அம்மானு கூப்பிட்டுட்டு வர்றாரு. வா மனோஜ், வேலை முடிஞ்சதா அப்படின்னு விஜயா கேட்க, ஆ முடிஞ்சதுமா அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. என்ன டயர்டா இருக்க அப்படின்னு விஜயா கேட்க, ஒர்க்கு கொஞ்சம் அதிகமா அப்படின்னு மனோஜ் சொல்ல, சரி அவ கடைக்கு வந்தாளான்னு விஜயா கேக்குறாங்க. யாருமான்னு மனோஜ் கேட்க, என்னடா தெரியாத மாதிரி கேக்குற, அதான் அந்த கோடீஸ்வரன் வீட்டு மக உன் பொண்டாட்டியை தான் கேக்குறேன்னு நக்கலா சொல்றாங்க விஜயா. இல்லம்மா அவ வரல அப்படின்னு மனோஜ் சொல்ல, சரி போங்கறாங்க விஜயா. அவரு எழுந்து போக, டேய் எனக்கு தெரியாம எங்கேயாவது வெளியே பாத்தியான்னு கேக்குறாங்க. அம்மா ஷோரூம்ல வேலையை பாக்குறதுக்கே எனக்கு நேரம் சரியா இருக்குமா அப்படின்னு மனோஜ் சொல்ல, உண்மையை சொல்லு மனோஜ்னு மிரட்டலா கேக்குறாங்க விஜயா. இல்லம்மா சத்தியமா நான் அவளை பாக்கல அப்படின்னு மனோஜ் சொல்ல, எங்கேயாவது நீ அவளை வெளியில பாக்குறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சது, அதுக்கப்புறம் அவ உன் வாழ்க்கையே இல்லாத மாதிரி பண்ணிடுவேன் ஜாக்கிரதை அப்படின்னு விஜயா மிரட்ட, வேற வழி இல்லாம பாத்துக்கிட்டே இருக்கிற மனோஜ் ரூம்குள்ள வர்றாரு. ரோஹிணி எழுந்து வந்து மனோஜ் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு கையத்தோட அவரை பட்டுன்னு திரும்பிக்கிறாரு. இங்க நடக்கிறதெல்லாம் உனக்கு தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல, இல்ல தெரிஞ்சு தெரியாத மாதிரி நீ இருக்கியா அப்படின்னு ரோஹிணி கேட்க, உன் அளவுக்கெல்லாம் எனக்கு நடிக்க தெரியாது அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்ன நீ கூட புரிஞ்சுக்கலல்ல, இதெல்லாம் நான் ஏன் பண்ணேன், ஏன் பொய் சொன்னேன், எதுவுமே உனக்கு புரியலல்ல, சரி விடு, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு ரொம்ப வலியோட ரோஹிணி சொல்ல, என்னன்ற மாதிரி பாக்குறாரு மனோஜ். பிரைடல் மேக்கப் போட போன இல்ல, அந்த ஆர்டர்ல வாங்கின பணத்தை உங்க அம்மா கேட்டாங்க, நான் அக்கவுண்ட்ல இருக்குன்னு சொன்னேன், அதுக்கு என் ஏடிஎம் கார்டை அவங்க வாங்கி வச்சுக்கிட்டாங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா மனோஜ்? அந்த பணம் நான் ஏர்ன் பண்ணது, கார்டை எதுக்கு அவங்க வாங்கி வைக்கிறாங்க?
மனோஜ் உன்னதான் கேக்குறேன், உனக்கு இது எதுவுமே தப்பா தெரியலையா அப்படின்னு ரோஹிணி கேட்க, இந்த வீட்ல எவ்வளோ பெரிய தப்பெல்லாம் சில பேர் பண்ணிருக்காங்க. ஹா, இது என்ன பெரிய தப்பு? எங்க அம்மா எது பண்ணினாலும் சரியாதான் இருக்கும். மனோஜ் ரிஃப்ரெஷ் ஆக போயிட நொந்து போய் நிக்கிறாங்க ரோஹிணி. உடனே மாடியில நால்வர் நால்வர் குழு மீட்டிங் நடக்குது. ஆன்ட்டி இப்படியா பண்ணுனாங்கன்னு ஸ்ருதி கேட்க, ஆமாங்க அப்படின்னு Meena சொல்ல, அம்மா ஏன்டா இப்படிலாம் பண்றாங்கன்னு ரவி கேக்குறாரு. இதுல எல்லாம் நம்ம பேசி எதுவும் ஆக போறது இல்லடா, மனோஜுக்கு போன பண்ணி வர சொல்லுங்கிறாரு முத்து. ரவி மனோஜுக்கு கால் பண்ண எடுக்கிற மனோஜ், டேய் வீட்டுல தான்டா இருக்கேன், எதுக்குடா கால் பண்றாங்கிறாரு. நான் மாடியில தான் இருக்கேன், நீ கொஞ்சம் மேல வாங்குறாரு ரவி. எதுக்குன்னு மனோஜ் கேட்க, வாடா எதுக்கு என்னன்னு கேட்டுட்டு தான் வருவியா அப்படின்னு ரவி சொல்ல, இல்லடா ஏதாவது பீர் கீர் வாங்கி வச்சிருக்கீங்களா என்ன அப்படின்னு மனோஜ் கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ வா உங்ககிட்ட பேசணுங்கிறாரு ரவி. ம் சரி சரி வரேன்னு போன வைக்கிறாரு மனோஜ். என்னடா தண்ணி அடிக்கிறமான்னு கேக்குறானாடா நான் கேட்க முத்து கேட்க ஆமாங்கிறாரு ரவி. வேகமா வர்ற மனோஜ் எல்லாரையும் பார்த்துட்டு அப்படியே ஸ்டன் ஆகி நின்னு, டேய் என்னடா எல்லாரும் இங்க நிக்கிறீங்கன்னு கேக்குறாரு. எதுக்கு கூப்பிட்டேன்னு மனோஜ் கேட்க, டேய் முத்து நீயே பேசுங்கிறாரு ரவி. ஏய் நான் பேசினாலும் அவன் மண்டைக்கு ஏறாது, நீயே பேசு அப்படின்னு முத்து ரவி கிட்ட சொல்ல, டேய் ரோகிணி அண்ணியோட ஏடிஎம் கார்டை அம்மா வாங்கி வச்சுக்கிட்டாங்களாம் அப்படின்னு ரவி சொல்ல, சரி அதுக்கு என்ன இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு மனோஜ் கேட்க, எல்லாருமே மனோஜ ஒரு மாதிரியா பாக்குறாங்க. டேய் என்னடா சாதாரணமா கேட்டுட்டு இருக்கிற, பார்லர் அம்மாவோட கார்டை எதுக்குடா அம்மா வாங்கி வச்சுக்கணும், நீ தாண்டா அம்மா கிட்ட சொல்லணும். இதெல்லாம் தப்புமா, அவங்கவுங்க சம்பாதிக்கிற பணம் அவங்கவுங்களுக்கு தான், நீங்க எதுக்கு மத்தவங்க காசுக்கெல்லாம் ஆசைப்படுறீங்கன்னு கேட்கணும் அப்படின்னு முத்து சொல்ல, உனக்கு என்ன திடீர்னு அவ மேல அக்கறை, அவளுக்காக பேசுற அப்படின்னு மனோஜ் ஒரு மாதிரி குரல்ல கேட்க முத்துக்கு எரிச்சல் ஆயிடுது. டேய் மனோஜ் இங்க பாரு, நான் நியாயத்தை பேசிக்கிட்டு இருக்கேன், பார்லர் அம்மாவுக்காக பேசல, அங்க யார் இருந்தாலும் நான் இதத்தான் பேசியிருப்பேன் அப்படின்னு முத்து சொல்ல, மனோஜ் முத்து சொல்றது கரெக்ட் தான், ஆன்டி பண்ணுனது தப்பு, இது நம்ம ரைட்ஸ பறிக்கிற மாதிரி இல்ல இருக்கு, நானா இருந்தா குடுத்திருக்கவே மாட்டேன்னு ஸ்ருதி சொல்ல, நானும் அதுக்கு விட்டுருக்க மாட்டேங்கிறாரு ரவி. அப்படியே அம்மா கேட்டிருந்தா ஏமா கேக்குறீங்கன்னு கேட்டிருப்பேன் அப்படின்னு ரவி சொல்ல, டேய் இத பத்தி அம்மா உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு முத்து கேட்க, என்னங்கிறாரு மனோஜ். இல்ல இப்படி கார்டை வாங்க போறேன் அப்படின்னு ஏதாவது சொன்னாங்களான்னு முத்து கேக்குறாரு. மனோஜ் அப்படியே நின்று இருக்க, ஏங்க இதெல்லாம் ரொம்ப தப்புங்க, ஒருத்தங்க சம்பாதிக்கிறதெல்லாம் அப்படியே வாங்க கூடாது, ஏதாவது அவசர தேவைன்னா கூட கேட்டு வாங்கலாம், இல்ல நாம விருப்பப்பட்டு கொடுத்தா வாங்கிக்கலாம், அது வேற விஷயம். கார்டை புடுங்கி வச்சுக்கிறதெல்லாம் ஏதோ நம்ம மேல சந்தேகப்பட்டு வாங்கி வச்சுக்கிற மாதிரில இருக்குங்கிறாங்க Meena. மனோஜ் பேசுற Meena வை பாக்க, என்னடா அப்படி பாக்குற, நீ எல்லாம் பேசுற அளவுக்கு ஆயிடுச்சு என் நிலைமை, அப்படித்தானே உன் மைண்ட் வாய்ஸ் போகுது, எனக்கு தெரியட்டா நீ என்ன நினைப்பேன்னு, இங்க பாரு நாங்க உன் நல்லதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு முத்து சொல்ல, யாரு நீ ஏன் நல்லதுக்கு சொல்ற, ம் நம்பிட்டேன் அப்படின்னு மனோஜ் படு கிண்டலா சொல்ல, டேய் அப்புறம் ஏன்டா உன்னை இந்த நேரத்துல கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்க போறோம், அம்மா அண்ணி மேல இருக்க கோவத்துலதான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த நேரத்துல நீ தானேடா சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ரவி கேக்குறாரு. ஆல்ரெடி ரோஹிணி ஆன்ட்டி வீட்டை விட்டு அனுப்பும் போது சைலண்டா இருந்தீங்க, இன்ஃபேக்ட் ரோஹிணி தான் உங்களுக்கு எல்லா உண்மையும் முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்புறமும் நீங்க ஏன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு ஸ்ருதி கேட்க மனோஜ் என்னடா பண்றதுங்கிற மாதிரி முகத்தை திருப்பிக்கிறாரு. அதுலயே எனக்கு இன்னும் டவுட் இருக்குது அப்படின்னு முத்து சொல்ல, என்ன என்ன டவுட் உனக்குன்னு பரபரப்பா கேக்குறாரு மனோஜ். ஏங்க விடுங்க, அதான் முடிச்சு போன விஷயம் ஆயிடுச்சுல்ல, இப்ப எதுக்கு அத பத்தி பேசணும்னு Meena வரிஞ்சு கட்டிட்டு வர்றாங்க. ஆமா, இப்ப நடக்கிற பிரச்சனைய பத்தி பேசுவோங்கிறாரு ரவி. ரோஹிணி செஞ்சது தப்புன்னு மன்னிப்பு கேட்டாச்சு, பாட்டி இனிமே எந்த பிரச்சனையும் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, அப்புறம் ஏன் அத்தை இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு Meena கேக்குறாங்க. அவங்க பண்றதெல்லாம் இருக்கட்டும், இவன் சும்மா உட்கார்ந்து மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்கிறான். பார்லர் அம்மா கூடவே இருக்க போய் தான் இவன் கடை ஓரளவுக்கு நல்லபடியா போயிட்டு இருக்குது, இல்லன்னா மத்த வேலையெல்லாம் பாதியிலேயே விட்ட மாதிரி இதையும் விட்டுட்டு இருப்பான்னு முத்து சொல்ல, ஏய் ஏன் ரோஹிணி இல்லாம என்னால எதுவும் பண்ணிருக்க முடியாதா, என்கிட்டயும் டேலண்ட் இருக்கு அப்படின்னு மனோஜ் சீரியஸா சொல்ல, எங்க பாக்கெட்ல வச்சிருக்கியா எடுத்துக்காட்டு நக்கலா கேக்குறாரு முத்து. டேய் ரவி, இப்ப அவன் என்னை நக்கல் பண்றதுக்கு கேக்குறதுக்கு தான் மாடி கூப்பிட்டுட்டியா, நான் போறேன்னு மனோஜ் திரும்ப, டேய் இருடா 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 டென்ஷன் ஆகாதுறாங்கிறாரு ரவி. முத்து என்ன பேசணுமோ அத பத்தி மட்டும் பேசுங்கிறாரு. டேய் நான் அதை தான்டா பேசிட்டு இருக்கிறேன், இவனுக்கு தான் புரியவே மாட்டேங்குது. ஏய் மனோஜ், நான் உன்னை நக்கல்லாம் பண்ணல, நீ தைரியமா அம்மா கிட்ட பேசுன்னு தான் நான் சொல்றேன் அப்படின்னு முத்து சொல்ல, இதுல நான் என்னடா பேசணும், அம்மாவுக்கு தோணி இருக்கும், அவங்க வாங்கி வச்சிருப்பாங்க, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் அம்மாவுக்கு அண்ணி மேல இருக்க கோவம் தாண்டா காரணம். இங்க பாரு, ஒரு பொண்ணு படிச்சு வேலைக்கு போறது அவங்களுக்கு பினான்சியலா ஃப்ரீடம் இருக்கணுங்கிறதுக்காக தான். இப்படி அவங்க சம்பாதிக்கிறதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப தப்புடா அப்படின்னு ரவி சொல்ல அப்படியே பாத்துட்டு நிக்கிறாரு மனோஜ். இத ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணுக்கு பண்றாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நம்ம ஊரு பிரச்சனையே அதான் ஸ்ருதி, ஆம்பளைங்க கூட சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆனா ஒரு பொண்ணோட வளர்ச்சி இன்னொரு பொண்ணு தான் தடுப்பாங்க, வளரவே விட மாட்டாங்கன்றாங்க Meena. அதுவும் மாமியாரா இருந்துட்டா சொல்லவே தேவையில்ல, மருமக எது பண்ணாலும் குத்தமாயிடும். இப்ப பார்லர் அம்மாவும் பணக்கார மருமகளும் இல்ல அப்படின்னு முத்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க, டேய் மனோஜ் அம்மா கிட்ட பேசுடா அப்படின்னு ரவி சொல்ல, டேய் புரியாம பேசாதடா, நான் பேசுனா மட்டும் என்ன அம்மா கேட்கவா போறாங்க அப்படின்னு மனோஜ் கேட்க, அப்ப நாம வேணா அம்மா கிட்ட பேசலாமான்னு கேக்குறாரு ரவி. ஆஹா இல்ல ரவி, யார் சொன்னாலும் அத்தை கேட்க மாட்டாங்க. ஏங்க நாம இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்றதுதான் சரி, மாமாவுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா அவரு அத்தை இப்படி பண்ண வேணாம்னு சொல்லுவாரு அப்படின்னு Meena சொல்ல, கரெக்ட், நாம போய் அம்மா கிட்ட பேசணும்னு வையேன், உன் வேலையை பார்த்துட்டு போன அம்மா சொல்லிடுவாங்க. இதோ பாருடா, உன்ன நீ போய் அம்மா கிட்ட இதெல்லாம் தப்பு இல்லையான்னு கேளு, இல்லன்னா அப்பா கிட்ட சொல்லுங்கிறாரு முத்து. டேய் மனோஜ், உன்கிட்ட தாண்டா பேசிட்டு இருக்கோம், ஏதாவது பதில் சொல்றானா பாரு அப்படின்னு டென்ஷன் ஆகுற ரவி முத்துவை பார்த்து சொல்றாரு. ஆ புரிஞ்சு போச்சு, எனக்கு இப்பதான் நல்லா புரியுது, நீங்க எல்லாரும் என்ன பேசுறீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆ புரியுதுல்ல, உனக்கு புரிஞ்சா சரி, அப்ப தெளிவா ஒரு முடிவு எடுங்கிறாரு ரவி. டேய் ரவி, நீ அவசரப்படாத. அவன் சொல்றதே குதர்க்கமாதான் இருக்கு. அவனுக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னு யாருக்கு தெரியும்? அவன்கிட்ட நீ கேளு என்ன புரிஞ்சிச்சுன்னு முத்து சொல்ல, டேய் என்னடா உனக்கு புரிஞ்சுது அப்படின்னு ரவி கேட்க, அதான் எனக்கும் அம்மாவுக்கும் நடுவுல சண்டையை மூட்டி விட்டு எங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வரணும், நீங்க எல்லாரும் டீமா சந்தோஷமா இருக்கணும் அதானே அப்படின்னு மனோஜ் கேட்க, நாலு பேரும் அப்படியே நொந்து போய் மனோஜ பாக்குறாங்க. நாளைய ப்ரோமோல Meena வண்டியில ஒருத்தவங்களை கூட்டிட்டு வர, Meena கொஞ்சம் நிறுத்துன்னு ஒரு அக்கா நிறுத்துறாங்க. என்னடி எங்க போயிட்டு இருக்கேன்னு Meena கேட்க, இங்க பக்கத்துல ஒரு வேலையா வந்தேன், பஸ் ஸ்டாப்ல விட்டுறேங்கிறாங்க அவங்க. ஐயோ வண்டியில மூணு பேர் போக கூடாது தெரியும்ல அப்படின்னு Meena சொல்ல, என்ன Meena நீ பக்கத்துல இருக்க பஸ் ஸ்டாப்புக்கு போறதுக்கு சட்டம்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு Meena கிட்ட கேக்குறாங்க அந்த பொண்ணு. சரின்னு Meena அவங்கள ஏத்திட்டு வர கரெக்டா கான்ஸ்டபிள் அருண் அங்க நிக்கிறாரு. ஐயையோ போச்சு மாட்டணும்னு மூணு பேரும் சொல்லிட்டு இருக்க, எங்க அதை காட்டுங்கிறாரு அருண். அருண் ஒரு ஸ்லிப் அந்த பொண்ணு கையில கொடுக்க அதை வாங்கி பார்த்து அதிர்ச்சியா, ஐயோ என்னங்க சார் ஐநூறு ரூபா போட்டிருக்கீங்கன்னு கேக்குறாங்க. ஆமா நீங்க மூணு பேரும் வந்தீங்கல்ல, ஃபைன் போட்டிருக்கேங்கிறாரு அருண். கொஞ்சம் பார்த்து போடுங்க சார் அப்படின்னு இன்னொருத்தவங்க கேட்க, இப்படியே கூட கூட பேசிட்டு இருந்தா ஆயிரம் ரூபா ஃபைன் ஓகே வாங்குறாரு அருண். நான் ஃபைன் கட்டணும் அவ்வளவுதானே, கட்டிடுறேன் அக்கா போய் பர்ஸ் எடுத்துட்டு வாங்கக்காங்கிறாங்க Meena. Meena பயங்கர கோவமா சொல்ல ஒரு அக்கா போய் எடுக்க போறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.